vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு 2025 வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் 15 முதல் 21 வரை 7 நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் 1 மணி நேர வகுப்பாக அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
வீட்டினுடைய எந்த ஒரு பகுதியை நீங்கள் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க, மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மைனஸ் பாயிண்ட்டை கூட அது ப்ளஸ்ஸாக மாற்றும் அப்படின்னா எந்த பகுதி?
இப்போ ஒரு மனிதன் வந்து ஒரு பிறந்துட்டான், ஒரு நேரத்தில் பிறந்துட்டான், அவனுடைய கட்டத்தையோ அவனுடைய கிரகத்தையோ மாற்றி அமைக்க முடியாது. நீ வாழ்கிற கட்டத்தை சரியாக வச்சுக்க, உன் வாழ்க்கை அற்புதமாக மாறும். அப்போ வீட்டை போய் பார்க்கும்போது அந்த வீட்டில் வந்து சில vasthu குறைபாடுகள் இருக்குது, இதை மட்டும் சரி பண்ணுங்க சார், உங்களுக்கு நிச்சயம் மாற்றம் வரும் அப்படின்னு அந்த வீட்டை சரி பண்ணி கரெக்டாக ஒரு மாதத்துக்குள்ளே அவங்க மாப்பிள்ளை வந்து அந்த பொண்ணை வந்து கூட்டு போயிட்டார். ஒரு வீட்டோடைய ஆண்மகன், அதாவது தலைவனாக இருக்கட்டும் குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்க எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லக்கூடிய இடம் தான் ஈசானியம். இது அரசியலை ஜெயிக்கணும்னா தென்மேற்கு மூலை வந்து சரியாக அமையணும். தென்மேற்கு மூலை சரியாக அமைஞ்சது அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு பதவி கிடைக்கும்.
Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தொடர்ந்து ஜோதிட ரீதியாக நமக்கு பல ஆலோசனைகள் கொடுத்துட்டு வராரு. அது கூட வாஸ்துவை எப்படி எளிமையாக, ரொம்ப காம்ப்ளிகேட்டாக இல்லாமல் எளிமையாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இன்னும் சில விளக்கங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Astrologer Vetriprabakaran அவர்கிட்டேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஜோதிட ரீதியாக பல பதிவுகள் உங்களோடது இருக்குது, நேயர்கள் பார்த்துருக்காங்க, ஒரு தெளிவான விளக்கம்.
சரி,
இதை தாண்டி vasthu அப்படின்னு பேசும் பொழுது ஜோதிடத்தில் ஜாதகத்தில் இல்லாத விஷயத்தை நம்ம வாஸ்துல மாற்றிட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
நிச்சயமா.
இதை தாண்டி வீட்டினுடைய எந்த ஒரு பகுதியை நீங்கள் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க, மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மைனஸ் பாயிண்ட்டை கூட அது ப்ளஸ்ஸாக மாற்றும் அப்படின்னா எந்த பகுதி?
ஃபஸ்ட்டுங்கிறது வாஸ்துங்கிறது நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர் சந்தேகம் இருக்குது. பொதுவாக கிராமத்துல எல்லாம் சில பேர் என்கிட்ட கேட்குறத வச்சு சொல்கிறேன். இந்த vasthu அப்படின்னு என்ன நினச்சிட்டாங்கன்னா, vasthu நாள்னு வருதுல்ல, ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து வாஸ்துன்னு போட்டிருப்பாங்க. அந்த நாளில் மனை போடுறது, ஒருத்தவங்களை கூப்பிட்டு எங்கே மனை இருக்குது, எந்த இடத்துல மனை போடலாம் அப்படின்னு பார்த்து vasthu நாள் போட்டு மனை போடுறாங்க, போட்டு வீடு கட்டிடுறாங்க. அதுதான் வாஸ்துங்கிறது அவங்க நினச்சிட்டு இருக்குது. ஆனால் வாஸ்துங்கிறது வந்து இப்போ எல்லாருக்குமே தெரியும். வாஸ்துங்கிறது வந்து 8 திக்கையும் 8 திசையையும் எப்படி நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிற ஒரு கலை தான் vasthu கலை. நம்ம வசிக்கிறதுக்கு வாழ்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீடு அமைக்கிறது ஒரு வசிக்கும் கலை vasthu கலை. இதனால் என்னெல்லாம் பெனிஃபிட் இருக்குது தெரியுங்களா? சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ ஒரு மனிதன் வந்து ஒரு பிறந்துட்டான், ஒரு நேரத்தில் பிறந்துட்டான், அவனுடைய கட்டத்தையோ அவனுடைய கிரகத்தையோ மாற்றி அமைக்க முடியாது. அதில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, பிரச்சனை அப்படின்னா அதுக்கான கோயிலில் போய் வழிபட்டு வரும்போது ஒரு மாற்றம் நடக்குது.
ஆனால் நம்ம முன்னோர்கள் வந்து அற்புதமானவர்கள். நீ வந்து உனக்கு கட்டம் சரியில்லையா, கவலைப்படாத, நீ வாழ்கிற கட்டடத்தை வந்து சரியாக வச்சுக்க, உன் வாழ்க்கை அற்புதமாக மாறும். கட்டடத்தை சரி பண்ண முடியாது, ஆனால் நீ வாழ்கிற கட்டடத்தை சரி பண்ண முடியும். நீ சரியாக பயன்படுத்திக்கிட்ட அப்படின்னா உன் வாழ்க்கையில் அத்தனையும் கிடைக்கும். உனக்கு வந்து ஒரு அதிகாரம் கிடைக்கணுமா, பதவி கிடைக்கணுமா, வேலை கிடைக்கணுமா, நிம்மதியாக வரணுமா, ஆரோக்கியமாக இருக்கணுமா, நீ நினச்சதெல்லாம் சாதிக்கணுமா, இது அத்தனைக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு கலை தான் வாஸ்துக்கலை. இது வந்து நம்ம ஒவ்வொருத்தங்க வசிக்கிற ரூமில் சில சின்ன சின்ன மாற்றங்கள், சின்ன சின்ன பொருள்கள் வைக்கிறது மூலம் கூட ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திட முடியும். மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்திட முடியும். அதாவது எனக்கு தெரிஞ்சவங்க என்கிட்ட ஜாதகம் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு சில கோயிலுக்கு போக சொன்னால், ஆனால் மாற்றம் வரல. ஆனால் நான் சொல்லி நிறைய பேருக்கு கோயில் போய் அதிசயம் நடந்திருக்குது, அவங்களுக்கு வரல. சரி, ரொம்ப இம்பார்ட்டண்டான நபர், ஒரு பெரிய விஐபின்னு வச்சுங்களேன். சரி சார் உங்கள் வீடை பார்க்கலான்னு சொல்லி வீடை போய் பார்க்குறேன். அவருக்கு ஒரே பொண்ணு. திருமணம் வந்து லேட்டாக தான் நடந்தது. 34 வயசில் தான் அவங்களுக்கு திருமணம் நடந்தது. திருமணம் நடந்து ஒரு வருஷத்துலேயே வந்து ஏகப்பட்ட பிரச்சனை. அப்போ வீட்டை போய் பார்க்கும்போது அந்த வீட்டில் வந்து சில vasthu குறைபாடுகள் இருக்குது. இதை மட்டும் சரி பண்ணுங்கள் சார், உங்களுக்கு நிச்சயம் மாற்றம் வரும் அப்படின்னு அந்த வீட்டை சரி பண்ணி கரெக்டாக ஒரு மாதத்துக்குள்ளே அந்த அவங்க மாப்பிள்ளை வந்து அந்த பொண்ணை வந்து கூட்டி போயிட்டார். இப்போ அவங்க அழகாக அற்புதமாக வாழ்கிறாங்க. அவருக்கு பயங்கர சந்தோஷம். சார் இத்தனை வருஷமாக, அது மட்டும் கிடையாது, அவருக்கு ஹெல்த் ரீதியான சில பிரச்சனைகள் இருந்தது, அதுவும் சரியாயிடுச்சு.
ம்.
அது சரி பண்ணது பிறகு
எந்த திசையை சரி பண்ணீங்க?
அவங்களுக்கு வந்து ஈசானிய மூலையில் வந்து சில பாதிப்புகள் இருந்தது. ஈசானிய மூலையில் பாதிப்பு இருந்தது. அது சரி பண்ணதுக்கு பிறகு அவங்க வாழ்க்கை அப்படியே டோட்டலாக குடும்பத்திலேயே ஒரு பெரிய சந்தோஷம் வந்து உருவாகி இருக்குது. அப்போ vasthu ஒருத்தங்களை வாழ வைக்கும், வீழும் வைக்கும். சரியான வீட்டில் வசிக்கும் போது vasthu வந்து அற்புதமாக வந்து வேலை செய்யும். சில பேர் கேட்பாங்க, சார் நான் வந்து வாடகை வீட்டில் இருக்கேன் சார், நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, அதுக்கும் அல்டர்னேட்டிவாக தான் ஒரு விஷயம் சொல்கிறேன். எப்படின்னா, ஒரு வீடை வந்து வீட்டுக்குள்ளே வந்து எப்படி எப்படிலாம் ஒரு பொருளை பயன்படுத்தணும், ஒரு சின்ன சின்ன விஷயத்தை பயன்படுத்தணும், சில பொருளை ஆட் பண்ணணும். உங்கள் ஜாதக ரீதியாக எது யோகமான விஷயமோ அதெல்லாம் அந்த வீட்டில் வந்து அந்த ரூமில் வைக்கும்போது அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுது. இது அனுபவத்தில் கண்டுக்கிட்ட விஷயம். இப்போ வந்து வாஸ்துனா என்ன அப்படிங்கிறத இப்போ எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறேன். அந்த நாள் மட்டும் பார்க்காம இந்த மனை வந்து சதுரமாக இருக்கா, செவ்வகமாக இருக்கணும், சதுரமாக இருக்கணும், கோணல் மாணலமாக இருந்திருந்தால் அது சரியாக வராது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடம் வாங்கி நம்ம வீடு கட்டுறோம்னு வச்சுங்களேன், அந்த இடம் வந்து இதுக்கு முன்னாடி எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். உதாரணத்துக்கு சுடுகாடாவோட இருந்திருக்கலாம். அப்போ வந்து அந்த இடத்துல எலும்பு கூடெல்லாம் இருந்தது அப்படின்னா அது மேலே வீடு கட்டணும் அப்படின்னா அது சல்லியமனை ஆகி அது அந்த வீட்டில் நிறையா பிரச்சனை சந்திப்பாங்க. சில பேர் கேட்பாங்க, சார் நான் வாஸ்துப்படி தான் வீடு கட்டியிருக்கேன், நிறையா பிரச்சனை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல பிரச்சனை இருக்கலாம். இதை தவிர்க்கிறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து வீடு கட்டுறோம் அப்படின்னா அதில் வந்து 4 அடிக்கு மண் எடுத்துடணும். 4 அடிக்கு மண் எடுத்து அதை அப்புறப்படுத்திட்டு புது மண் போட்டு அதில் வீடு கட்டி குடி போனால் சூப்பர்.
ஓகே.
அப்புறம் அந்த வீடு வந்து ஹால் எங்கே வரணும், ரூம் எங்கே வரணும், கிச்சன் எங்கே வரணும், பாத்ரூம் எங்கே வரணும், இப்படியெல்லாம் இருக்குது. அதுக்கு ரூல் இருக்குது. அதையும் கரெக்டாக அமைச்சு சரியான முறையில் அந்த வீடு அமைச்சோம் அப்படின்னா அந்த வீடில் வாழ்கிறவங்களுக்கு வந்து எல்லா விதமான பாக்கியமும் கிடைக்கும். அதாவது வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை இருக்கலாம். ஆனால் மேஜரான பிரச்சனை எதுவும் வராமல் அந்த வீடு வந்து அவங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். அவ்வளோ விசேஷங்கள் வந்து இந்த வாஸ்துல வந்து இருக்குது.
நிச்சயமா ஒரு வீட்டினுடைய ஆண்மகன், அதாவது அந்த வீட்டினுடைய வேர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பெண்களும் அப்படிதான். இருந்தாலும் ஒரு வீடுன்னு எடுக்கும் பொழுது நம்ம பொதுவாக யாருடைய பேருக்கு vasthu பார்க்கணும், அப்போ அந்த ஆண்மகனுடைய வளர்ச்சியை பற்றி குறிக்கக்கூடிய திசை என்ன, அதை எப்படி சரி செய்யணும்?
பொதுவாக வந்து வாஸ்துங்கிறது வந்து ஒரு வீட்டில் வந்து எல்லா ராசிக்காரங்களும் இருப்பாங்க. எல்லா ராசிக்காரங்களும் பொருந்துற மாதிரியே தான் சில விஷயத்தை அமைக்கணும் அப்படிங்கிறது ஒரு விதி இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு ஆண்மகன், நீங்கள் கேட்ட கேள்வி, அந்த வீட்டில் ஒரு ஆண்மகன் இருந்தாலும் சரி, ஆண் குழந்தைகள் இருந்தாலும் சரி, அவங்க வளரணும், அவங்க வளர்ச்சி அடையணும், அவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டிய ஒரு பகுதி வந்து ஈசானியம். அதாவது வடகிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஈசானிய மூலையை வந்து பார்த்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் வந்து அற்புதங்கள் வந்து நடக்கும். எப்படின்னா ஒரு வீட்டோடைய ஆண்மகன், அதாவது தலைவனாக இருக்கட்டும் குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்க எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லக்கூடிய இடம் தான் ஈசானியம். ஈசானியம் சரியில்லைன்னா ஈசனோட காப்பாற்ற முடியாதுன்னு ஒரு பழமொழி இருக்குது. ஈசானியம் சரியில்லைன்னா அந்த வீட்டுக்கு தெய்வமும் வராது, தெய்வ அனுகூலமும் இருக்காது. இவங்க வச்சு சாமி வச்சு கும்பிட்டுட்டு இருப்பாங்க, ஆனால் அந்த வீட்டுக்கு வந்து ஒரு தெய்வீகம் வந்து வராது. நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருவாங்க, அதிகமான பாரத்தை சந்திச்சிருவாங்க. எப்போ அப்படின்னா இந்த ஈசானியம் வந்து மேடாக இருந்தாலோ, இல்லை அதிகமான பாரமாக இருந்தாலோ, குப்பையாக இருந்தாலோ, அதாவது இருக்கக்கூடாத ஒரு உயரமான ஒரு பில்டிங்கோ மரமோ இருந்தாலும் இந்த பாதிக்கும். அப்போ ஈசானியம் எப்படி இருக்கணும் அப்படின்னா பார்க்குறது ரம்மியமாக இருக்கணும், அழகாக இருக்கணும், ஹைட்டான மரம் எதுவும் வரக்கூடாது. பூச்செடிகள் இருக்கலாம், நீர்நிலைகள் இருக்கலாம். நீர்நிலைகள் அமைச்சா ரொம்ப சூப்பர். அது ஈசானியத்தில் வந்து ஒரு குளமோ ஒரு நீச்சல் குளமோ இருந்தது, இல்லை ஒரு கிணறோ இருந்தது அப்படின்னா அது ராஜயோகம். அப்படி அமைஞ்சதுன்னா அது குபேர யோகம். நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா கிராமத்தில் சொல்லுவாங்க, இந்த ஈசானிய மூலையில் வந்து மேகம் கருத்தா மழை வரும்னு சொல்லுவாங்க. இந்த மூலையில் வந்து சனி மூலையில் சனி மூலைன்னு சொல்லுவாங்க. அது வந்து மேகம் கருத்தா மழை வரும்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அந்த சனி மூலங்கிறது வந்து நீர் தத்துவம். சனிங்கிறது நீர், குளிர்ந்த கிரகம்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம்னு ஒரு பழமொழி இருக்குது. எப்படி?
திதியை பிடித்தால் விதியை
திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம். திதிப்படி ஒருத்தங்க செயல்பட்டாங்கன்னா அவங்களுக்கு செல்வம் சேரும் அப்படிங்கிறது நம்ம பஞ்சாங்கத்தோடைய ரூலு. அப்போ இந்த திதியை குறிக்கிற திதிக்கு வந்து நீரை கொடுத்துருக்காங்க. இந்த பஞ்சபூதங்களை நீரை கொடுத்துருக்காங்க. அப்போ நீர்மூலை எது? ஈசானியம்.
வடகிழக்கு.
ஆமாம், இந்த ஈசானியம் கரெக்டாக இருந்தது அப்படின்னா அந்த நீர், பொருளாதாரம், பணம் அவங்களுக்கு வந்து அற்புதமாக வந்து சேரும். பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் எதுவும் இருந்தாலும் சரியாகும். அப்போ ஈசானியத்தில் வந்து எவ்வளோ எப்படி இருக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் வந்து நடக்கும். ஈசானியத்தில் படிக்கட்டு வரக்கூடாது, லெட்டின் பாத்ரூம் வரக்கூடாது, கிச்சன் வரக்கூடாது, இதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் சரியாக இருந்தாலே போதும். மற்ற இடத்துலையும் கொஞ்சம் கவனித்து பார்த்துட்டோம் அப்படின்னா வாழ்க்கை வந்து நிச்சயமாக அற்புதமாக அமையும். எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ எவ்வளோ பெரிய vasthu வந்து அழகாக வேலை செய்யுது அப்படின்னா, இப்போ நான் ரெண்டு முறை ஏற்கனவே சிங்கப்பூர் போய் vasthu பார்த்துட்டு வந்திருக்கேன். இப்போ மூன்றாவது முறையாக இந்த மாதம் போகிறேன். இப்போ வந்து எதுக்குன்னா, ஒருத்தங்களுக்கு மாற்றம் நடக்கும்போது அவங்க அதை உணர்றாங்க. உணர்ந்து அதை மற்றவங்கள்ட்ட சொல்லும்போது அது நமக்கும் சந்தோஷம், அவங்களுக்கும் சந்தோஷம். அப்போ வந்து வாஸ்துவால் ஒருத்தவங்களை வாழ வைக்க முடியும் அப்படிங்கிறதுல அதிகமான நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்போ ஒன்று எக்ஸாம்பிள் இன்னும் சொல்கிற பாருங்களேன். இப்போ எலெக்ஷனில் ஒருத்தவங்க போட்டி போடுறாங்க. அவங்க வந்து யார் vasthu பிரகாரம் கரெக்டான சில விஷயத்தை வச்சுருக்காங்களோ அவங்க கூடுதலாக அவங்களுக்கு ஒரு பலம் ஜெயிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா நம்ம முன்னோர்கள் சாதாரண விஷயம் கிடையாது. கிரகங்களை எப்படி நமக்கு சாதகமாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறது சொல்லி வச்சுருக்காங்க. இது ஜாதக ரீதியாக கிரகங்கள் நல்லா இருந்தது, எல்லாம் நல்லது நடந்தது அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, அவனுக்கு என்னையா காற்று கூட சாதகமாக வீசுதுன்னு சொல்லுவாங்க. அவன் பக்கம் காற்று கூட சாதகம், காற்று கூட அவன் பக்கம் வீசுது அப்படின்னா இந்த காற்றையே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து vasthu. இப்போ நீங்கள் வந்து யோகா தியானம் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், பண்ணால் லைஃப்பில் அற்புதம் நடக்கும்னு சொல்லி வச்சுருக்காங்க. இதனால் சுவாசத்தை கவனித்தால், சுவாசத்தை கண்ட்ரோல் பண்ணால், அந்த காற்றை கண்ட்ரோல் பண்ணால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதே காற்றை எப்படி கண்ட்ரோலாக ஒரு vasthu மூலம் நமக்கு அமைக்கிறதுங்கிறத பார்த்து அமைச்சிட்டோம் அப்படின்னா அந்த வீடே வந்து இப்படி எப்படி நீங்கள் தியானம் பண்ணி மெடிடேஷன் பண்ணி எப்படி ஒரு அமைதியையும் சந்தோஷத்தையும் பெறுவீங்களோ அதே அளவு சந்தோஷத்தை அந்த வீடு தரும். அவ்வளோ விஷயம் இருக்குது வாஸ்துல.
இப்போ நீங்கள் அரசியலில் ஜெயிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னீங்க.
ஆமாம்,
அதற்குன்னு ஏதாவது vasthu அமைப்பு தனியாக இருக்கா?
இல்லை, இது வந்து அரசியலை ஜெயிக்கணும்னா தென்மேற்கு மூலை வந்து சரியாக அமையணும். தென்மேற்கு மூலை சரியாக அமைஞ்சது அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு பதவி கிடைக்கும்.
ஓகே. தென்மேற்குல என்ன இருக்கணும், என்ன இருக்கக்கூடாது?
இல்லை, இது வந்து தென்மேற்கில் என்ன இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிறது அந்த அவங்க ஜாதகத்தில் செவ்வாயும் சூரியனும் எப்படி இருக்குங்கிறத பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை அந்த இடத்துல பொருத்தணும் அப்படின்னா அவங்க லைஃப்பில் நல்லது நடக்கும்.
ஓகே. இந்த மாதிரி தேர்தலில் எல்லா போட்டி விஷயங்களையும் சேர்த்து ஒன்றா எடுத்துக்கலாமா?
இப்போ பதவி கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கம்பெனியில் எவ்வளோ பார்த்துட்டு இருப்பாங்க, எனக்கு பதவி கிடைக்கல சார், ரொம்ப நாள் எனக்கு தான் வர வேண்டிய பதவி இன்னொருத்தங்களுக்கு போகுது, இல்லை நான் ஏமாந்துட்டேன் அப்படின்லாம் சொல்கிறவங்களுக்கு இந்த தென்மேற்கு மூலையை கவனிச்சா போதும், அற்புதம் நடக்கும். அரவணவன் புடைப்பிடித்தால் ஆண்டியும் அரசன் ஆவான் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது.
அப்போ தென்மேற்கு மூலை சரியாக இருந்தது அப்படின்னா சாதாரண நபரும் கோடீஸ்வரன் ஆவான் அப்படிங்கிறது அர்த்தம். அதில் பதவியும் கூட கிடைக்கும். பதவியும் கொடுக்கக்கூடிய இடம் அதுதான். அப்போ வந்து ஒவ்வொரு திசையும் ஒவ்வொன்றும் செய்யும். அப்போ 8 திக்கும் நமக்கு வந்து சாதகமாக செயல்படணும்னா பர்ஃபெக்டாக ஒரு வீடு வாங்கி கட்டி வாழ்ந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
கண்டிப்பா. ஏன்னா வாஸ்துவை பத்தின ஒரு பேசிக்ஸ் நம்ம பேசியிருக்கோம்.
இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மகா பெரியவரை வந்து ஒரு நல்ல பாருங்கள், வாழ்ந்தவங்க கெட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நல்லா வாழ்ந்துட்டாங்க, ஊருக்கே சாப்பாடு போட்டாங்க, ஒரு கார்லாம் போயிட்டு வர்றாங்க, அப்படி இருக்கிறவங்க திடீர்னு சைக்கிளில் போகிற மாதிரி ஒரு வாழ்க்கை வந்துருந்துச்சுங்க. யார்ட்டாச்சும் உதவி கிட்ட சாப்பிட்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருந்துச்சுங்க. எவ்வளோ மோசமான விஷயம்.
ஆமாம்,
வாழ்ந்தவங்க கெட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப நரக வேதனை. அது நிறையா பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு உபயத்தை சொல்லியிருக்காரு மகா பெரியவர். மகா பெரியவர்கிட்ட போய் அவர்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து மாட்டுத்தொழுவம் இருக்குல்ல, மாடு கட்டியிருக்கீங்களே, அந்த இடத்துல ஒரு குடிசை போட்டு தங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்கள் வாழ்க்கை மாறும் அப்படின்னு. அதே மாதிரி வந்து அந்த இடத்துல அவங்க குடிசை போட்டு தங்குனது பிறகு அவங்க வாழ்க்கையில் இழந்ததெல்லாம் பெற்றிருக்காங்க. அப்போ இதுலேருந்து என்ன நமக்கு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, நம்ம வீட்டில் வந்து மாட்டு தொழுவம் இருந்ததுன்னா அந்த இடத்துல வீடு கட்டலாம். அது வாஸ்துப்படி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அந்த இடத்துல வீடு கட்டலாம் ஒன்று. அப்படி இல்லையா இப்போ அதனால சொல்கிறாங்க, நவதானியங்களை விதைச்சி விட்டு, உழுது நவதானியங்களை விதைச்சி விட்டு அந்த இடத்துல பசுமாடை விட்டு மேய விடுங்க. அங்கே கொஞ்ச நேரம் படுத்துருக்கட்டும், கொஞ்ச நாள் ஒரு வாரமோ 2 நாளோ மேய விடுங்க. பக்கத்துலேருந்து உள்ள மாட்டெல்லாம் அழைச்சி வந்து விட்டு மேய விடுங்க. அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் புல்லு வாங்கி போடுங்க. மேய்ஞ்சி அந்த இடத்துல பசுமாடு தங்குனது அப்படின்னா அந்த இடத்துல வீடு கட்டினீங்கன்னா எவ்வளோ பெரிய தோஷம் இருந்தாலும் விலகி உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத மகா பெரியவர் சொல்லியிருக்காரு. இதுவும் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
கண்டிப்பா. ஏன்னா vasthu அதே மாதிரி ஒரு மனை செலக்ட் பண்றாங்க, அதை எப்படி நம்ம ஃபர்தராக கண்டினியூ பண்ணணும், எப்படி அடுத்தடுத்து கட்டடங்கள் கட்டணும், எந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறது ஒரு பேசிக்காக நம்ம வந்து சொல்லியிருக்கோம். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மாடு இருந்த இடத்துல வந்து விலைக்கு வாங்கி கட்டும் பொழுது அதனுடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் நிறையா இருக்கும்னு.
ஆமாம்,
சிங்கப்பூர் வாழுற மக்களுக்கு அடுத்த வாரம் சார் வந்து சிங்கப்பூர் vasthu விஜயம் வராரு. கன்சல்டேஷன் பார்க்கணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுடைய வீட்டு ஜோதிடம் மற்றும் vasthu கன்சல்டேஷனுக்கு வெற்றி சாரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். பேசிக்காக வாஸ்துவை பற்றின ஒரு அவேர்னஸ் கொடுத்தது ரொம்ப நல்லா இருந்தது நேயர்களுக்காக.
கண்டிப்பாக.
நன்றி.
ரொம்ப நன்றி மேடம்.